அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய கான்செப்ட். மாத சம்பளங்க எங்கள் வீட்டில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாங்க. அதை எப்படி பிரித்து சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி அந்த கமெண்ட்டுக்கான பதில், ஒருவருடைய சம்பளம் தான். இப்போ வந்து செலவுக்காக பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எப்படியெல்லாம் பிரிக்கணும் அப்படின்றது இருக்குது. வீ இப்போ வந்து வீட்டு செலவிற்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஒருவருடைய வருமானம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், குறைவாக இருக்கலாம், இல்லை அதிகமாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் நமக்கு கொடுக்கும் தொகையை வந்து கரெக்டாக நம்ம பிரித்து நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா, நான் செய்கிறது கொஞ்சம் சிக்கனமாக தான் பண்ணுவேன். அப்படி சேமித்தோம் அப்படின்னா வருடம் ஒரு தங்கம் வாங்க முடியும். நான் வருஷத்துக்கு ஒரு தங்கம் வாங்க இந்த மாதிரி தாங்க சேமிக்கிறேன். இந்த டிப்பு வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு வந்து குறைவான வருமானம்ங்க, என்னால் தங்கமே வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து வர வருமானம் எல்லாமே செலவாயிடுது, எங்களால் வந்து அதை மெயின்டைன் பண்ண தெரியலையோ முடியலையோ, எனக்கு அது சரியாக பண்ணல வரல, கொஞ்சம் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கமெண்ட் இருக்குது. அதுக்கான பதில் இன்றைக்கி. இப்போ இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வந்து செலவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதில் ஒரு நாலாயிரம் ரூபாய் எடுத்து என்னுடைய சேவிங்காக எடுத்து வச்சுருவேன். அப்படின்னா எனக்கு மீதம் இருக்கிற பதினாறாயிரம் ரூபாய் மட்டும்தான் என்னுடைய வருமானம். எனக்கு இது செலவுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க, இதை வச்சு தான் நான் ஃபுல்லாக நான் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த மீதம் இந்த பதினாறு ரூபாயில் நான் மாதம் ஃபுல்லாக என்னென்ன வேணும், எது எது செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கில் வந்து ஃபுல்லாக நான் எழுதி வச்சுப்பேன். என்னுடைய கிராசரி மளிகை செலவு இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ கேஸு எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வரும். அப்புறம் மில்க்கு வந்து ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு நாள் வந்து சத்து மாவு கஞ்சியும் ஒரு நாள் வந்து பால் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து எனக்கு கம்மியாக தான் வரும். வெஜிடேபிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஆயிரம் ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். வாரம் வந்து இரநூறுபா அந்த மாதிரி. இதுக்கு வந்து இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா முளைக்கட்டிய தானியம் நான் வந்து இது உங்களுக்கு சைடில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எப்படியெல்லாம் முளை கட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் வரா மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். உடம்புக்கும் ஆரோக்கியமானதும் கூட, நம்மளுக்கு கரெக்டாக சத்துக்கள் கிடைக்கும். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது கம்மியாகும். அதனால் நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு வாரம் ஐநூறுரூபா, பெரும்பாலும் மீன் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நான்வெஜ் இருக்கும். இந்த மாதிரி என்னால் சிக்கனமாக செய்யறதுனால மட்டும்தான் என்னால் ஒரு சில சேவிங் வந்து என்னால் பண்ண முடியுது. இபி பில்லுன்னு சொல்லிட்டு நான் ஐநூறுரூவா போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து கர்நாடகாவில் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ வெளியே இருப்பீங்க கேட்பீங்க, எங்களுக்கு வந்து இபி பில் வருது அப்படின்னா நான் அதுக்காகவும் இதில் நான் ஐநூறுரூபா போட்டிருக்கேன்.
எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூபா, இது எந்த இல்லைன்னு சொல்லிட்டு பூஜை அறையில் ஒரு ஃபோட்டோ பின்னாடி வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். அப்போ வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, அங்கே எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டுனா அதுக்கு அதுக்கான செலவு வந்து வீணான செலவு வராதுன்ற ஒரு நம்பிக்கையில் நான் அங்கே வச்சுப்பேன். ஸ்கூல் பேங்க்குக்கு வந்து ஆர்டியாக வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டிடணும். இதுதான் வந்து அப்போ தான் வருஷ கடைசியில் வந்து நம்ம எடுத்து ஸ்கூலுக்கு கட்டுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். மற்ற செலவுகள் எல்லாமே அவர்கிட்ட இருக்க பணத்தில் பார்த்துப்பாங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட கொடுக்குற பணத்தில் இதெல்லாம் நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால அதில் அதுக்குள்ளே எப்படி நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு பார்ப்பேன். இப்போ எனக்கு வந்து இது வந்து மொத்தமாக வந்து பதினேழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான் இருக்குது. ஆனால் என்னுடைய வருமானம்னு சொல்லி நான் பதினாறாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எமர்ஜென்சி கேஷு, அதுக்கப்புறமா வந்து இந்த இபி பில்லு, இதில் வந்து எனக்கு அந்த காசெல்லாம் மைனஸ் ஆகும். காய்கறிகளில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து நான்வெஜ்ஜினாக்கா நம்மளுக்கு இந்த பண்டிகை நாட்கள் எப்போயாவது சண்டே வந்துச்சு அப்படின்னா மீதமாகும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவேன். இது எப்படி அப்படின்னா கிராசரி ஏன் இரண்டாயிரம் மட்டும் வருது அப்படின்னா ஒரு மாதம் ஆயிலும் அதுக்கப்புறமா வந்து அரிசியும் வாங்கிப்போம் நாங்கள். அப்போ வந்து காசு கம்மியாக வரும். ஒரு மாதம் மளிகை செலவு எல்லாம் எது இல்லையோ அது மட்டும் அடுத்த மாதம் வாங்குற மாதிரி வரும். அதனால் எனக்கு இரண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருந்தேன். அது வந்து இரண்டு மாதத்துக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்னுடைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதனால் நம்மளுக்கு இந்த எட்நூற்றி ஐம்பது ரூபான்றது ஒரு மாதம் தான் நான் வாங்குவேன். இன்னொரு மாதம் எனக்கு கேஸ் வந்து வாங்க வேண்டியது வராது. அதனால் இந்த எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து மீதமாகும். அதனால் இந்த அமௌண்ட் எனக்கு இவ்வளோ இதெல்லாம் போட்டு வந்தாலும் இதெல்லாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னா இதுக்குள்ளவே வரா மாதிரி பார்த்துப்பேன். இப்போ இப்போ எனக்கு இந்த பதினாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன். கோல்டு சீட்டு அப்படின்னு சொல்லி நாலாயிரம் ரூபாய் என்னுடைய சேவிங் எடுத்து வச்சுருப்பேன் இல்லையா. இந்த நாலாயிரம் ரூபாய் நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வருஷத்தில் ஏதாவது ஒரு தங்கம் மாதம் நாலாயிரம் ரூபாய் அப்படின்னா நம்ம பதினோரு மாதம் வந்து நம்ம நகைச்சீட்டு கட்டுறோம். பதினோரு மாதம்னா அதுக்கு அந்த காசுக்கு வந்து செய்கூலி சேதாரமெல்லாம் வராது, பணம் வந்து அதிகமாக வராது. இந்த சீட்டு கட்டுறதுனாலன்றது நம்மளுக்கு எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா மீதமாகும். பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வருமே தவிர அதிகமாக வராது. எதுக்காகனா இந்த செய்கூலி சேதாரமெல்லாம் வந்து ஜி எல்லாமே வந்து பத்தாயிரம் ரூபாய் வருது. நம்ம டிசைனுக்கு பார்த்து எடுத்தோன்னா அதுக்குள்ளே வரும். இப்படி தாங்க சிறுக சிறுக வந்து என் பணம் சேமித்து நான் தங்கம் வாங்குறேன் அப்படின்னா கொடுக்குற காசில் செலவு வந்து நம்ம கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சேவிங் அப்படின்றது கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கம் வாங்க அக்ஷய திருதிக்கு இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதம் சீட்டு கட்டினீங்க அப்படின்னா அட்சய திருதி அப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வர அட்சய திருதிக்கு முன்னாடி அந்த மாதத்தில் நீங்கள் தங்கம் எடுக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கான வீடியோ நான் விரிவாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.